Sri Sankara T V நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு நவம்பர் மாதம் பன்னிரெண்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை. இன்னைக்கு ஏகாதசி திதி. பெருமாளின் அனுகிரகத்தோடு இந்த நாளை தொடங்கலாம். அதைத் தொடர்ந்து நமக்கு ஒரு கேள்வியும் உண்டு. இன்னைக்கு சந்திரன் வந்து மாறிட்டாரு, ராகுவுடன் சேர்ந்து இருக்கிறாரு சந்திரன். இந்த கிரகங்களினுடைய அமைப்புல ஜென்ரலாவே இந்த சந்திரன் ராகு இருந்தாலே பன்னெண்டு ராசிக்குமே ஒரு டிஸ்டர்பன்ஸுங்கிறது கண்டிப்பாக இருக்கும். அண்டு சூரியனும் கேதுவும் அடுத்த கட்டத்தில் இருந்தாலும் நமக்கு போன மாதம் ஒரு கிரகண தோஷமாக இருந்தது இல்லையா? ஒரு கிரக அமைப்பு சூரியன் கேதுவோட இருந்தார் பௌர்ணமிக்கு. இன்னைக்கு சூரியன் நமக்கு ஒரு மாசம் அடுத்த கட்டத்துல இருந்தாலுமே இந்த டிகிரிஸ் கணக்கு அப்படின்னு சொல்றோம் பாத்தீங்களா? அதனால கொஞ்சம் எல்லாருக்குமே ஒரு மென்டலி ஒரு டிஸ்கம்ஃபர்ட் இருக்கும். மைண்ட்ல வந்து ஒரு நிம்மதி இல்லாத தன்மை எல்லாருக்குமே ஜென்ரலாக அது இருக்க தான் செய்யும். ஸோ அதுலேருந்து இன்னைக்கு எப்படி நம்மளை காப்பாற்றிக்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். மேஷராசி நேயர்களுக்கு இன்னைக்கு சந்திரன் பன்னிரெண்டாம் இடத்தில் ராகுவோட இருக்கிறாரு. ஸோ தூக்கம் வந்து நிறைய டிஸ்டர்ப் ஆகும். அது மட்டும் இல்லை, ஒரு மன சஞ்சலம் இருந்துகிட்டே இருக்கும். என்னன்னே தெரியாது. நீங்க என்ன பிரச்சனைன்னு கேளுங்களேன், என்ன பிரச்சனை அப்படின்னு யோசிக்கணும். ஏன்னா அது என்ன பிரச்சனைன்னு நமக்கு தெரியாது. பட் இருந்தாலும் தூங்காம சும்மா பத்து வாட்டி இங்கே அங்கேயும் நடக்கிறது, ஆஃபீஸில் வந்து ஃபைல்ஸோ இல்லை வேலையிலையோ கான்சென்ட்ரேட் பண்ணாமல் இருக்கிறது, இதை மாதிரியான பிரச்சனைகள் எல்லாம் மேஷராசி நேயர்களுக்கு இன்னைக்கு இருக்கும். ஸோ இன்னைக்கு என்ன பண்ணலாம்? ஏகாதசி திதி வேற இல்லையா? ஸோ பெஸ்ட்டு இன்னைக்கு பெருமாள் கோயிலுக்கு போய் காலையில் ஒரு துளசி மாலையை வாங்கி போட்டு ஒரு பன்னெண்டு பிரதட்சணம் பண்ணுங்க. இல்லைன்னா பதினோ ஏகாதசி இல்லையா, பதினோரு பிரதட்சணம் பண்ணுங்க. ஏகாதசி திதிக்கு எந்த கோயிலுக்கு போனாலும் பதினோரு பிரதட்சணம் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக அதற்கான பலனே தனிதான். ஸோ இன்னைக்கு மேஷராசி நேயர்கள் புதுசாக எதுவும் நீங்கள் வந்து செய்ய வேண்டாம். உங்கள் முயற்சிகளில் வந்து கொஞ்சம் நம்ம எடுக்கிறதுக்கும் ஒரு சோம்பேறித்தனமும் இருக்கும், அதே சமயத்தில் ஒரு தயக்கமும் இருக்கும். அதனால சந்திரன் இன்னைக்கு நமக்கு ரொம்ப ஃபேவரபிளாக இல்லை. ஆகையினால ஒரு கோவிலுக்கு போயிட்டு ஒரு விஷ்ணு சஹஸ்ரநாமம் சொல்றதோ இல்லை முருகன் கோயிலை போய் அர்ச்சனை பண்றதோ, கோவிலை ஒரு பதினோரு வாட்டி பிரதட்சணம் பண்றதோ நல்லது. ரிஷபராசி நேயர்கள் ரிஷபராசி நேயர்களுக்கு இன்னைக்கு லாபத்துல சந்திரனும் ராகுவும் இருக்காரு. இருந்தாலுமே ஒரு மனசுல ஒரு தவிப்பு இருக்கத்தான் செய்யும். யார் மேல உங்களுக்கு இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இத்தனை நாளா ஒரு பிரச்சனை பிரச்சனை ஓடிட்டு இருக்கு, நமக்கு ஒரு பயம் வரும் தெரியுமா? ஐயோ நான் என் பொண்ணுக்கு வரன் பாக்குறேன், அமையல, கல்யாணமே ஆகாத போயிடுச்சுன்னா என்ன பண்றது? இந்த மாதிரி ஒரு விபரீதமான ஒரு பயங்கள் எல்லாம் நமக்கு மனசுல சம்டைம்ஸ் வந்து ஏற்படும். அதுவும் தனியா இருந்தோம்னா அது வந்து நமக்கு அதிகமாகவே இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு தேவையில்லாத ஒரு மனசுல ஒரு குழப்பம், தேவையில்லாத ஒரு பய உணர்வு அப்படிங்கிறது இந்த ரிஷபராசி நேயர்களுக்கு இன்னைக்கு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆகையினால இன்னைக்கு நீங்க யாரை வந்து வணங்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீரபத்ரருக்கு போய் வெத்தலை மாலை போட்டு ஆஃபீஸ்ல ஒருவேளை எனக்கு இந்த வேலை போயிடுமோ, எனக்கு இருக்கு செ செக்யூரிட்டி சேஃப்டி எல்லாம் இருந்தாலும் என்ன பண்றது அப்படிங்கிற மாதிரியான ஒரு அச்சங்கள் எல்லாம் இருக்கலாம். ஸோ இந்த மனதுல இருக்கக்கூடிய பய உணர்வு போறதுக்கு இன்றைய நாளில் நீங்க வீரபத்ரருக்கு வெத்தலை மாலை போடுறது சிறப்பு. மிதுன ராசி நேயர்கள் பத்துல சந்திரனும் ராகுவும். சில சமயத்துல வந்து பாத்தீங்கன்னா வேலை விஷயத்துக்காக எங்கேயாவது வெளியில போறோம், இல்லை நீங்க ஹவுஸ் ஒய்ஃபு ஒரு கரியா கடைக்கு பக்கத்துல போறீங்கன்னா எதை முக்கியமா வாங்கணுமோ அதை மறந்துட்டு நம்ம வந்துருவோம். ஸோ அந்த பொருளை வாங்குறதுக்காக திரும்பவும் நம்ம வந்து போயிட்டு ஒரு அலையக்கூடிய சூழ்நிலைகள் வரும். இது சம்டைம்ஸ் நம்ம லைஃப்ல எக்ஸ்பீரியன்ஸ் பண்றது தான். அலுவலக ரீதியாக நம்ம போவோம், ஒரு பெரிய டிராஃபிக் ஜாம் இருக்கும். அதனால நம்ம டைவர்ட் பண்ணி சீக்கிரமா இன்னைக்கு ஆஃபீஸ் போகணும் அப்படின்னு ஒரு பிளான்ல இருப்போம். டைவர்ஷன் எடுத்து நம்ம ஆஃபீஸ் போய் சேர்றதுக்கே ஒரு மணி நேரம் ஆயிடும். ஸோ தேவையில்லாத அலைச்சல் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி இன்னைக்கு மீனராசி நேயர்களுக்கு பத்தாம் இடத்துல சந்திரனும் ராகுவும் இருக்கிறதுனால கரெக்டாக உங்களுடைய ட்ராவல் பிளான்ஸாக இருந்தால் ஷெடியூல் வந்து கரெக்டாக பண்ணிக்கோங்க. இந்த ட்ரெயின் கிளம்புற நேரத்தில் போகிறது, ஃப்ளைட்டை விட்டுருவோமோன்னு டென்ஷனில் ஓடுறது, இந்த மாதிரியெல்லாம் இல்லாமல் கரெக்டாக பிளான் பண்ணுங்கள். சாவி மறந்துடுவோமா, பேக்கில் எடுத்து போட்டுக்கோங்க. சின்ன சின்ன விஷயங்கள் தான், ஆனால் அது நம்மளை எவ்வளோ டென்ஷன் ஆக்கும் தெரியுமா? நம்ம கிளம்பும் போது சாரிக்கு ஒரு பின் இல்லை அப்படிங்கும்போது ஐயோ இந்த பின்னை நான் எங்கே தான் வச்சனோ தெரியலன்னு அவசரத்தில் தேடுவோம். கடைசி நிமிஷத்தில் சாப்பிடாம ஓடி போயிடுவோம் ஆஃபீஸ்க்கு. ஸோ இப்படி பல டென்ஷனில் இது எல்லாமே எல்லாரும் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறது தான். இன்னைக்கு இந்த சந்திரன் ராகுவோட இருக்கறனால மிதுன ராசினியர்களுக்கு இப்படி இருக்கும். விநாயகர் கோயிலுக்கு போங்க, ஒரு செதருக்கு தேங்காவை உடைங்க. இன்றைய நாளில் சந்திரனினுடைய தோஷத்தை போக்கலாம். கடகராசி நேயர்கள் உங்களுக்கு தாங்க இன்னைக்கு ரொம்பவுமே டென்ஷன். ராசியில இந்த செவ்வாய் நீச்சம், ராசிநாதன் சந்திரன் ராகுவோட இருக்கிறாரு. எட்டாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறாரு. நாலுல சூரிய பகவான் இருக்காரு, அவரும் நீச்சம் பெற்றிருக்கிறார். அதுவும் நமக்கு குடும்பக்காரக்கன், வாக்குஸ்தானத்துக்குரியவன். ஸோ யாரோடையும் தேவையில்லாம நீங்க அட்வைஸ் கொடுக்குறோம், இல்லை உங்களுடைய இன்புட்ஸ் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு வாயே பேசாதீங்க. ஏன்னா இன்றைய நாளில் நீங்கள் எது சொன்னாலும் அது சண்டையில போய் தான் முடியும். அதனால நம்ம பாட்டுக்கு போனோமா, வேலையை பார்த்தோமா, வீட்டுக்கு வந்தோமா அப்படின்னு இருந்தாலே பிரச்சனைகளே கிடையாது. சரி, என்ன பண்ணலாம்? இந்த மாதிரி நமக்கு சந்திரன் வந்து ராகுவோட இருக்கு, எட்டாம் இடத்துல சனி இருக்கிறாரு, ராசியில செவ்வாய் நீச்சமா இருக்காரு. வாழைப்பழம் வந்து பசுமாடுகளுக்கு வாங்கி கொடுங்க. அப்படி இல்லைன்னா பச்சை காய்கறிகள் நிறைய வந்து வாங்கி கொடுங்க. இந்த பசுமாட்டுக்கு பராமரிப்பை இன்னைக்கு பண்ணும் பொழுது சந்திரனுக்கான தோஷம் வந்து நிவர்த்தியாகும். அதே மாதிரி கோவில்ல வந்து குளத்துல இருக்கக்கூடிய மீனுக்கும் பொறியிடலாம். சிம்மராசி நேயர்கள், இன்னைக்கு சிம்மராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு உற்சாகமான நாளாக இருக்கும். இருந்தாலும் என்னடா இது எட்டாம் இடத்துல இந்த சந்திரன் ராகுவோட இருக்கிறாரு. மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. ஸோ இன்றைய நாளில் நமக்கு மன சஞ்சலங்கள் கண்டிப்பாக இருக்கும். குடும்பத்தில் யாரோடையாவது ஒரு வாக்குவாதம், அதுவும் மெயினாக அம்மாவோட வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகம்.
அதனால ரொம்ப இன்றைய நாள் நமக்கு சந்திரன் சரியில்லை அப்படின்னு தெரிஞ்சுண்டு அரிசி கொண்டு போய் ஏதாவது ஒரு கோவில்ல தானமாக கொடுங்க. அது அம்மன் கோயிலா இருக்கலாம், பிள்ளையார் கோயிலாக இருக்கலாம். அரிசி தானம் செய்யும்போது இன்றைய நாளில் உங்களுக்கு எந்த விதமான ஒரு மன குறைபாடும் வராது. சிம்மராசி நேயர்களுக்கு புதிய முயற்சிகளை தவிர்க்கலாம். கன்னிராசி நேயர்கள், இன்னைக்கு கன்னிராசி நேயர்களுக்கு ராசியில கேது, ஏழாம் இடத்துல சந்திரனோட ராகு. ஸோ மன சஞ்சலம் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். தேவையில்லாத அலைச்சல்களும் நமக்கு நிறையாக இருக்கும். குடும்பஸ்தானத்தில் ரெண்டாம் இடத்தில் சூரியன் நீச்சம் பெற்றிருக்கிறார். அதனால இந்த கன்னிராசி நேயர்கள் எல்லாம் இன்னைக்கு உடல் ஆரோக்கியத்திலையும் மனது ஆரோக்கியத்திலையும் கவனம் செலுத்துவது நல்லது. விநாயகருக்கு பால் அபிஷேகம், இல்லைன்னா பன்னீர், சந்தனம் இப்படி திரவியங்களை வாங்கி கொடுப்பது சிறப்பு. ஏகாதசி திதி செவ்வாய்க்கிழமையாக இருக்கிறதுனால கன்னிராசி நேயர்கள் பெருமாள் ஆலயம் சென்று கருடனுக்கும் ஆஞ்சநேயருக்கும் அர்ச்சனை செய்துவிட்டு இன்றைய நாளில் உங்களுக்கு என்ன இஷ்ட தெய்வமோ அந்த ஆலயங்களுக்கு சென்று அங்கு ஆம், இந்த திரவியங்கள் எல்லாம் வாங்கி கொடுக்கலாம். பிள்ளையார் கோவிலாக இருந்தாலும் சிறப்பு தான். துலாம் ராசி நேயர்கள், துலாம் ராசி நேயர்களுக்கு இன்று லாபம் நிறைந்த நாளாக அமைகிறது. புதிய வியாபார முயற்சிகள் வெற்றியை தரும். இன்னைக்கு உங்களுக்கு ஒரு பதினோரு பேருக்கு அன்னதானம் பண்ணுங்க துலாம் ராசி நேயர்கள். ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு நிறைய கடன் தொல்லைகள், கோர்ட்டு கேஸு இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் இருக்கு இல்லையா? ஸோ சந்திரனோட சேர்ந்து இருக்கிறதுனால இந்த துலாம் ராசி நேயர்களுக்கு இன்றைய நாளில் கொஞ்சம் ஒரு மன அமைதிக்காக சில ஆலயங்களுக்கு சென்று வழிபாடுகளை செய்யலாம். செவ்வாய்க்கிழமை ஏகாதசி திதியாக இருப்பின் இன்னைக்கு நீங்க முருகன் ஆலய வழிபாடும் பெருமாள் ஆலய வழிபாடும் சிறந்தது. விருச்சிக ராசி நேயர்கள், நாள் முழுவதுமே இன்றைய நாளில் உங்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவு கிடைக்கும். பாக்கியத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் உங்களுக்கு நல்ல ஒரு வெற்றியை தருவார். ராசியில் புத பகவானும் ராசிநாதன் செவ்வாய் பாக்கியத்தில் இருப்பதும் இந்த விருச்சிக ராசி நேயர்களுக்கு சின்ன சின்ன ஒரு மனக்குறைகள் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. நண்பர்களிடையே மனக்கசப்புகள் வரலாம். ஆகையினால் உங்கள் நண்பர்களிடத்தில் என்று பேசும் பொழுது கவனம் தேவை. வெளியூர் பிரயாணங்கள் அல்லது ஆம், சின்ன சின்ன இடங்களுக்கு செல்பவர்களுக்கு இன்றைய நாளில் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது சிறப்பு. விநாயகர் ஆலய வழிபாடுகளும் இன்றைய நாளில் பெருமாள் ஆலயத்தில் ஆஞ்சநேயருக்கு தீபம் ஏற்றுவதும் நல்லது. தனுசு ராசி நேயர்கள், இன்னைக்கு நாள் முழுவதுமே தனுசு ராசி நேயர்களுக்கு உற்சாகமான நாளாக இருக்கும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். இன்றைய நாளில் தனுசு ராசி அன்பர்கள் நரசிம்ம பெருமானை வணங்குவது நல்லது. நாலாம் இடத்தில் சந்திரன் ராகுவுடன் இருப்பதனால் பூமி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் மற்றும் நண்பர்களிடத்தில் அல்லது சகோதர சகோதரிகளிடத்தில் மனஸ்தாபங்கள் வரலாம். நரசிம்ம பெருமானுக்கு தீபம் ஏற்றுவதும் வெல்லம் தானம் செய்வதும் நல்லது.
மகர ராசி நேயர்கள், இன்னைக்கு நாள் முழுவதுமே மகர ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு உற்சாகமான நாளாக இருக்கும். பல ஆண்டுகளாக இருந்து வந்த ஒரு மனக்குறை நீங்கும். குடும்பத்தில் சுபங்கள் ஏற்பட வாய்ப்பு உண்டு. சுப செலவுகள் காத்திருக்கிறது. மகர ராசி நேயர்களுக்கு ஏழாம் இடத்தில் செவ்வாய் நீச்சம் பெற்றிருப்பது கணவன் மனைவி உறவில் இருந்து வந்த ஒரு மனக்கசப்பு விலகும். இன்று புதிய முயற்சிகள் வெற்றி அடையும். கும்பராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே கும்பராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவான நாளாக இருக்கும். ராசியில் சனி பகவானும் ஆறாம் இடத்தில் செவ்வாயும் இருப்பதனால் ஆரோக்கியத்தில் சில சின்ன சின்ன குறைபாடுகள் வரலாம். மருத்துவ செலவுகள் குறைய இன்றைய நாளில் முருகன் ஆலய வழிபாடுகள் சிறந்தது. முருகனுக்கு அபிஷேகம் செய்து மாலை சாற்றுவது நல்லது. என்று இந்த கும்பராசி அன்பர்களுக்கு எடுத்த காரியத்தில் வெற்றிகள் கிடைக்கும். மீனராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே மீனராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவான நாளாக இருக்கும். வெற்றி அடையக்கூடிய நாளாக அமைகிறது. கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். ராசியில் சந்திரன், ராகு மற்றும் ஐந்தாம் இடத்தில் செவ்வாய் இருப்பது மீனராசி நேயர்களுக்கு இன்றைய நாளில் பிள்ளைகளால் சற்று மன கிளேசங்கள் ஏற்படலாம். இன்று பிள்ளைகளுக்காக செலவுகளும் அதிகரிக்கும். செவ்வாய்க்கிழமை ஏகாதசி திதியான இன்றைய நாளில் பெருமாள் ஆலய வழிபாடும் கருடனுக்கு தீபம் ஏற்றுவதும் சிறப்பு. பன்னிரண்டு ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். இந்த நாளுக்கான கேள்வி என்ன?
இன்று ஏகாதசி. இந்த நாளில் மகாவிஷ்ணு சயன திருக்கோலத்தில் எழுந்தருளிருக்கும் ஆலயத்தின் சிறப்பை பற்றி கூறவும்.
ஏகாதசி அப்படின்னாலே பெருமாள் தான். இதற்கு வந்து புராண கதைகள் எல்லாமே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த ஏகாதசி அப்படிங்கிறவள் வந்து ஒரு பெண். அந்த தேவதைக்கு வந்து ஏகாதசின்ற திருநாமத்தை பகவான் தான் வைக்கிறாரு. அவ வந்து ஒரு அரிசி ரூபத்துல இருக்கா. அதனாலதான் ஏகாதசியில அரிசி சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. அண்ட் மகாவிஷ்ணுவுக்கு உகந்த நாள். இப்ப திதிகள்லயே பார்த்தீங்கன்னா சஷ்டி வந்து முருகனுக்கு, சதுர்த்தி வந்து ஆஹ் பிள்ளையாருக்கு, அஷ்டமி வந்து பைரவருக்கு, பஞ்சமி வந்து வாராகிக்கு, இப்படி ஒவ்வொரு திதிக்கும் ஒரு ஒரு தெய்வத்தை நம்ம வந்து வணங்குறோம். ஏகாதசியில அந்த பதினோராவது நாள் வந்து பிரத்யேகமாக அன்றைய நாள் வந்து பெருமாளுக்குன்னு அர்ப்பணிக்கப்பட்டது. இப்ப எந்த பெருமாள் கோயிலுக்கு போனாலும் ஏகாதசி திதியில நமக்கு பலன் உண்டு. இருந்தாலும் அனந்தன் மேல் சயனிச்சுன்னு இருக்கிற பெருமாளுக்கு அப்படிங்கிறதுக்கு ஒரு தனி சிறப்பு அந்த நாள்ல உண்டு. ஸோ இன்றைய ஏகாதசி திதியில் நம்ம வந்து எந்த ஆலயத்தினுடைய சிறப்பு சொல்லலாம்னா ஸ்ரீரங்கம் தான். ஏன்னா அங்க நீங்க போனீங்கன்னா அந்த பெருமாளை பார்த்துட்டே இருக்கலாம். அந்த பெருமாள் இருந்து நமக்கு வர்றதுக்கே மனசு வரவே வராது. அப்படி ஒரு அழகு அவர். அண்ட் ஸ்ரீரங்கத்தை வந்து நம்ம என்ன சொல்றோம், பூலோக வைகுண்டம் அப்படின்னு சொல்றோம் இல்லையா? ஸோ நமக்கு அங்க எல்லாமே ஏழுல தான் இருக்கும். ஏழு பிரகாரங்கள், ஒரு வருஷத்துல ஏழு உற்சவம். ஸோ எல்லாமே நீங்க எடுத்துட்டீங்கன்னா ஏழு அப்படிங்கிற கணக்குல தான். அந்த சப்தலோகம்னு சொல்லக்கூடிய இதுல எல்லாமே ஏழுல தான் அங்க வருது. பெருமாள் வந்து ஏழு நாச்சியாரை கல்யாணம் பண்ணிக்கிறாரு. ஸோ ஒண்ணு ஒண்ணும் நம்ம அங்க நம்ம பார்க்கறச்சே ஒரு அதிசயமும் அற்புதமும் நிறைந்த ஆலயம். இதெல்லாம் விட என்ன சிறப்பு, மற்ற ஆலயங்களை விட அஹ், ஸ்ரீரங்கத்துல என்ன தனி சிறப்பு அப்படின்னா நம்மளுடைய ஆச்சாரியன் அங்க இருக்கிறதா. ராமானுஜர் வந்து அவருடைய திருமேனி வந்து அங்க நம்ம போனா நம்ம சேவிக்கலாம். இது வேற எந்த பெருமாள் கோயில்லையுமே கிடையாது. ஆச்சாரியனை நம்ம நேரடியாக சேவிக்கக்கூடிய ஒரு பாக்கியம் நமக்கு ராமானுஜரை பார்க்கக்கூடியது ஸ்ரீரங்கத்துல தான் கிடைக்கிறது. தாயார் சன்னதியும் தனி சிறப்பு தான். எல்லா உற்சவத்துக்குமே தாயார் அவளுடைய சன்னதியிலேயே தான் அவங்களுக்கு புறப்பாடு எல்லாமே. தாயார் அவங்க சன்னதியை விட்டு வெளியில வரதே இல்லை. ஒரு தனிப்பட்ட ஒரு அனுபவம் அந்த தாயார் சன்னதிக்கு போகும்பொழுது நமக்கு கிடைக்கும். ஸோ இந்த பூலோக வைகுண்டமான ஸ்ரீரங்கம் வந்து ஏகாதசிக்கு ரொம்பவுமே சிறப்பான ஒரு நாள். என்ன நேயர்களே, இன்றைய சுபதினம் நிகழ்ச்சி அனைவருக்குமே ரொம்ப பயனுள்ளதாக அமைந்திருக்கும். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.